சமலனாய் நிராகாரனாய். அவனுக்கு ஒரு பற்றுக்கோடு கிடையாது. சிவபெருமான் ஆகரம் அப்படின்னா இருப்பிடம், பற்றுக்கோடு. நிராகாரம், அவன் தான் எல்லாத்துக்கும் இருப்பிடம். அவனுக்கு இருப்பிடம் எது? அவன் தான் இடமாகவும் இருக்கிறான், இடத்தில் உள்ள பொருளாகவும் இருக்கிறான். ஆகையால நான் அவன் ஒரு பொருள்னு சொன்னா அவனுக்கு ஒரு இடம் வேணுமே அப்படின்னு நீங்க கேட்பீங்க. நீங்க எங்க இருக்கிறான்னு கேட்டால் உங்க சிவபெருமான் எங்கே இருக்கிறான் அப்படின்னு கேட்டால் கைலாயத்தில் இருக்கிறான், இல்லைன்னா எங்கள் ஊர் கோயில் இருக்கிறான். அப்படி இல்லை, அவன் தான் எல்லாத்துக்கும் இடம். அவனுக்கு ஒரு இடம் இல்லை. அவன் தான் எல்லாத்துக்கும் பற்று, அவனுக்கு ஒரு பற்று இல்லை. அப்படிதான் நம்ம திருக்குறள் சொல்லி இருக்குது. பற்றுக பற்றற்றான் பற்றினை. அவனுக்கு பற்று இல்லை, அவனை நீ பற்றினா உன்னுடைய பற்று விடும். பற்றுக பற்றற்றான் பற்றினை, அப்பற்றை பற்றுக, எதற்கு? பற்று விடற்கு. அதனால அவனுக்கு ஆகாரம் இல்லை. நிராகாரனாய் நிரஞ்சனாய். அஞ்சனம் என்ற சொல்லுக்கு கருமை, கருநிறம் அப்படின்னு அர்த்தம். அது மலத்துக்கு பெயர். அஞ்சனம்னா மலத்துக்கு பெயர். அது நின்மலனாய் என்று சொன்னாங்கல்ல, அதே தான் நிரஞ்சனாய் என்பதற்கும் பொருள். ஆனா வேறு வேறு சொல்ல அது பின்னாலே கூட ஒரு வரும். நிராமயன் அப்படின்னு ஒரு சொல் வரும், அதை அங்கே சொல்லி காட்டுறேன். நிரஞ்சனாய் நிர்விகற்பனாய். விகற்பம்னா வேறுபாடுன்னு அர்த்தம். ஆன்மா வேறுபடும், பாசம் வேறுபடும். காரண நிலையிலிருந்து காரிய நிலை போகும், காரிய நிலை காரணத்துக்கு ஒடுங்கும். ஆன்மா இந்த பாசத்தோடு கூடிதான் வேறுபடும். சிவத்துக்கு அது போல கூட்டம் கிடையாது. ஆகையினால் அவன் வேறுபடுபவன் அல்லன். ஆகையினால நிர்விகற்பனாய் தெய்வமாய். தெய்வம் என்ற சொல்லுக்கு ஒளியுடையதுன்னு பொருள். அப்போ சுயம் பிரகாசம், இயல்பிலேயே தானே ஒளிவிட்டு விளங்குபவன் அப்படின்னு அர்த்தம். தெய்வமாய் சிந்திதமாய். சிந்திதம்னா சிந்தனைக்கு எட்டுபவனாய். அதே சமயத்துல அடுத்த சொல்ல வருது பாருங்க, அசிந்திதனாய். அசிந்திதனாய். சிவபெருமான சிந்தனைக்கு எட்டாதவன். அவன் சிந்தனைக்கு எட்டாதவனே இருந்தா அவனை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்வது? அவன் எப்படி நமக்கு பயன்படுவான்? அதனால அவனை நாம் என்ன பண்ணுறோம்? நம்ம சிந்தனைக்கு எட்டினவனாக கொண்டு வருகிறோம். எதுக்கு? வழிபடுவதற்கு. சிவஞான போதத்தில் ஒரு தொடர் வரும், அசிந்திதனாய் நின்ற பதியை சிந்திதனாய் கண்டு வழிபடுமாறு உணர்த்துதல் முதலிற்று. அவன் அசிந்திதன், சிந்தனைக்கு எட்டாதவன். ஆனா நம்முடைய சிந்தனைக்கு எட்டுபவனாக கொண்டு வந்து வைக்க வேண்டும். எதில் வேணாலும் வைக்கலாம்.
பூஜை பண்ணணும்னு ஆசை வந்தது, அதுக்கு ஒரு சிவலிங்கம் இல்லையே. சிவலிங்கம்னு சொன்னால் அது வந்து பளிங்குல செய்திருக்கலாம், தங்கத்தில் செய்திருக்கலாம், அதான் செய்யணும். நம்ம வசதியிலேயே ஒன்றுமே வேண்டாங்க, ஒரு செங்கல் எடுத்து வைங்க. எடுத்து வச்சு, சுவாமி நீங்கள் எங்கும் நிறைஞ்சிருக்கிறீங்க, இதுக்குள்ளே இருக்கிறீங்க, நான் உங்களை வழிபாடு செய்ய விரும்புகிறேன். நான் வழிபாடு செய்ய முடியும் செய்து முடியும் அளவும் இந்த கல்லிலே வெளிப்பட்டிருந்து இந்த வழிபாட்டை ஏற்றுக்கொண்டு எனக்கு அருள் செய்ய வேண்டும். இதாங்க வழிபாட்டில் முதல்ல சொல்றது. அப்போ அவர் அங்கே இருந்துருவார். அவர் போக விடாம, அதுக்கெல்லாம் சில உண்டு, அது போக விடாம பண்ணிடுவோம். அவர் நம்ம பூஜை முடியாத வரைக்கும் அதை விட்டு எடுத்து போக மாட்டார். அதுக்கெல்லாம் நமக்கு வந்து முத்திரைகளும் மந்திரங்களும் இருக்குதுங்க. சிவபூஜை முறையில் நீங்கள் பார்க்கலாம். அதான் சிந்திதனாய் கொண்டு வந்து வழிபடுறது. நீங்கள் எதில் வேணாலும் வச்சு வழிபடலாம். சிவபிரகாச சொல்லுவார், வழிபாடுங்கிறது ஒரு பெரிய சிரமமான காரியம் இல்லை. வழிபாட்டுக்கு வேண்டியது என்ன? வழிபாட்டை ஏற்றுக்கொள்கிற சிவபெருமான். அவனுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு தீர்த்தம் வேணும், அப்புறம் அவனுக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு பூ வேணும். தீர்த்தம் எங்கே வேணாலும் கிடைக்கும், பூ எங்கே வேணாலும் கிடைக்கும். சிவம் எங்கே இருக்குது? நீங்கள் எந்த பொருளில் இருந்து வழிபாட்டை ஏற்றுக்கொள்ள வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பொருளை அவர் வந்து இருந்து வழிபாட்டை ஏற்றுக்கொள்வார். அப்படி இருக்கிற பொழுது ஏன் வழிபாடு செய்வதற்கு கஷ்டப்படுகிறீர்கள் அப்படின்னு கேட்கிறார். அந்த மாதிரி அவன் எங்கும் நிறைந்திருப்பவன், சிந்தனைக்கு அப்பாற்பட்ட, நம்முடைய சிந்தையால் பற்றப்படாதவன். ஏனென்றால் சிந்தை என்பது மாயாகாரியம். மாயாகாரியத்தால் மாயாகாரியமாகிய பொருளை பற்றத்தான் முடியுமே தவிர இதை கடந்திருக்கிற பொருளை பற்ற முடியாது. மாயாகாரியமான பொருளை பற்றினாலும் கூட அதை உண்மையாக நாம் அறிய முடியவில்லையே. இப்போ இங்கே ஒரு மரம் இருக்குது, நாம் இப்படி பார்க்குறோம், இது என்ன மரம்? நான் ஒன்று சொல்கிறேன், அவர் ஒன்று சொல்கிறார். ரெண்டு பேருக்கும் சிந்தனை, இந்த சிந்தனை தான் அதை போய் பற்றுகிறது. ஆனால் ஒரு முடிவுக்கு வர முடியலையே. இதுதான் நம்ம நிலைமை. சிந்திதனாய் சகலமாய், அவனுக்கு உருவம் இல்லை, ஆனாலும் உருவத்தில் வைத்து வழிபடுகிறோம். சகலமாய் அகலமாய், சகலத்தை கடந்தவன். இதை வந்து சிவதத்துவம் படித்தவங்களுக்கு தெரியும். சிவதத்துவம் 5, அதில் நிஷ்கலம், சகல நிஷ்கலம், சகலம் அப்படின்னு 3 நிலை உண்டு. நாதம், விந்து, சாதாக்கியம், மகேச்சரம், சுத்த வித்தை. நாதம் விந்து ரெண்டும் நிஷ்கலம், அதுக்கு உருவம் இல்லை. சாதாக்கியத்துக்கு உருவம் இருக்கும், ஆனால் அந்த கண்ணு மூக்கு காது கை இதெல்லாம் இருக்காது. அது சகல நிஷ்கலம். திருக்கோயிலில் இருக்கிற சிவலிங்க மூர்த்திகள்லாம் அந்த வழியில் வந்தது தான். அப்புறம் சகலம், சகலமூர்த்தி நம்ம மாகேஸ்வர மூர்த்தம்னு சொல்லுவோம். அதெல்லாம் வந்து மகேஸ்வரம் சுத்த வித்தை இந்த ரெண்டு தத்துவத்தில் வரும். அதுபோல அகலமாய் அகண்டமாய், கண்டம்னா துண்டுபட்டதுன்னு அர்த்தம், துண்டு துண்டாக இருக்கிறது. சிவம் அப்படி துண்டு துண்டாக இருக்கிற கண்ட பொருள் அல்ல, அகண்ட பொருள். எனவே அவன் எங்கும் நிறைந்திருக்க முடிகிறது. அகண்டமாய் அனாமயமாய், அங்கே நிராமயம் சொன்ன பாருங்க, அதேதான் அனாமயமாய். ஆமயம் ந ஆமயம் அனாமயம் வரும்.
அனாமயமாய் அறிவானந்தமாய், அறிவாக ஆனந்தமாக, அறிவானந்தமாய் சுத்தமாய், சுத்தம்னா மலம் இல்லாததுன்னு சொன்னோம்ல, அதே தான், பெயர் வேற வேற வரும். தூய்மையாய் அதே தான். அப்புறம் சோதியாய், தெய்வமாய் சொன்னோம்ல, அதே தான். சோதியாய் சுடராய் அறிவுமாய் அறியாமலும் அல்லவுமாய், அது அறிவாகவும் இருக்கும். அசித்த பொருளை கலந்துருக்கிற பொழுது அறிவில்லாதது போலவும் இருக்கும். எல்லா பொருளும் அது கலந்துருக்கும். சித்து பொருளிலும் இருக்கும், அசித்து பொருளிலும் இருக்கும். அதனால அது அறிவு. சித்து பொருளில் கலந்திருக்கிற பொழுது அந்த அறிவு புலப்படுகிறது, அசித்து பொருளை கலந்திருக்கிற பொழுது அறிவு புலப்படுவதில்லை. அதனால அவன் அறிவாகவும் இருக்கிறான், அறிவாகவும் அல்லவமாகவும் இருக்கிறான். அல்லவமாய் அகண்ட பரிபூரணமாய், மேலே சொன்ன அகண்டம் தான். அந்த அகண்டம் என்பது இன்னும் கொஞ்சம் விளக்குகிறது. பூரணமாய், பூரணம்னா முழு பொருள், நிறைந்த பொருள். பரி என்பது அது ஒரு துணைச்சொல், மிக்க நிறைவு அப்படின்னு அர்த்தம். பரிபூரணமாய் குணாதீதமாய், இது இந்த சொல்ல நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். குணாதீதமாய் என்பது குணத்துக்கு அப்பாற்பட்டதாய் அப்படின்னு அர்த்தம். குண அதீதம் குணாதீதம் வரும். குணத்திற்கு அப்பாற்பட்டதாய். குணத்திற்கு அப்பாற்பட்டதாய்னா சிவத்துக்கு குணம் இல்லையோ அப்படின்னு கேட்டால் சிவத்துக்கு குணம் உண்டு. அவன் அருளுடையவன். அருளுடைமை காரணமாக அவனுக்கு 8 குணங்கள் உண்டு. ஆனா ஆன்மாவுக்கு பிரகிருதி மாயா சம்பந்தமான 3 குணம் உண்டு. இந்த குணம் அவனுக்கு இல்லை என்பதுதான் குணாதீதன் அப்படின்னு சொல்லி சொல்றது. பாருங்க, குணாதீதமாய் அளவிறந்த ஆன்மாக்களுக்கும் பிராணனாய், உயிர்க்கு உயிராய் அர்த்தம். ஆன்மாவை உயிர்னு சொல்கிறோம், அதுக்குள்ளார இருந்துட்டு அதை இயக்குவோம். இப்ப பாருங்க, இந்த உடம்பு இருக்குது, இது ஜடம். இந்த உடம்பை இயக்குவதற்கு உள்ள ஆன்மா இயக்குவோம். ஆனா ஆன்மா சித்து, ஆனா அது சிற்றறிவு. அந்த ஆன்மா மலத்திலே கிடக்கிறது. அந்த ஆன்மாவை மலத்தை விட்டு வெளியே கொண்டு வரணும். கொண்டு வரதுக்கு அந்த ஆன்மாவுக்கு ஒரு இயக்கத்தை கொடுக்க வேண்டும், அறிவிச்சை கொடுக்க வேண்டும். அவன் அது உள்ளே இருந்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறான். அதனால அவன் உயிர்க்குயிராய் இருக்கிறான். ஆகையினால ஆன்மா அறிவுக்கு அறிவாய் இருக்கிறான் என்று அர்த்தம். ஆன்மாக்களுக்கு பிராணனாய் ஒரு காலமும் சலிப்பில்லாதவனுமாய். சலித்தல் என்ற சொல்லுக்கு இங்கும் அங்கும் அசைதல்னு பொருள். எந்த பொருளுக்கு சலிப்பு வரும்? கண்ட பொருளுக்கு சலிப்பு வரும். இப்போ இந்த சேர் இருக்குது, ஒரு கண்ட பொருள், இதை தூக்கி அங்கே வைக்கலாம், அங்கே இருக்கிற தூக்கி இங்கே வைக்கலாம். இது சலித்தல். சலித்தல்னா இயங்குதல்னு அர்த்தம். அதே சமயத்தில் சிவம் இருக்குது, இங்கே இருக்கிற சிவத்தை தூக்கி இங்கே வைக்கலாம், இங்கே இருக்கிற சிவத்தை தூக்கி இங்கே வைக்கலாம் என்று சொன்னால் முடியுமோ? அங்கே இருக்கிறது சிவம் தான், இங்கே இருக்கிறது சிவம் தான், அது எங்கும் நிறைந்திருக்கிறது. எனவே அதுக்கு சலித்தல் இல்லை. இன்னொன்று, சலித்தல் என்பதுக்கு எவ்வளவு நேரம் இதை சொல்லிட்டு இருக்கிறது அப்படின்னு எனக்கே ஒரு சலிப்பு வரும் இல்லையா? உங்களுக்கும் கூட இதை எவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருக்கிறது அப்படின்னு ஒரு சலிப்பு வரும் இல்லையா? அப்போ ஒரு தொழிலை நாம் தொடர்ந்து செய்தால் நமக்கு ஒரு இளைப்பு, களைப்பு, சலிப்பு இதெல்லாம் தோன்றும். சிவபெருமான் படைத்தல் முதலில் ஐந்து தொழிலை செய்கிறான். என்னைக்காவது ஒரு நாளைக்கு செய்கிறது போதும் அப்படின்னு நிறுத்த வேணாம். நிறுத்தினா என்ன ஆகும்? காலையில் சுப்பிரமணியம் சொன்னார் இல்லையா, ஆனந்த குமாரசாமி சிவத்தினுடைய நடனத்தை பற்றி ஒரு நூல் எழுதினார் என்று. அந்த நடனம் ஒரு நிமிஷம் நின்று போனான் என்ன ஆகும்? அப்ப அவன் செய்து கொண்டே இருக்கிறான். அதை சிவஞானம் சொல்லுகிறது, சலிப்பில் விகாரியவன் தான். அவனுக்கு சலிப்பும் இல்லை, விகாரமும் இல்லை. நாமெல்லாம் ஒரு தொழில் செய்தால் கொஞ்சம் விகாரப்படுவோம், அவனுக்கு அதுவும் இல்லை. எந்த விதமான வேற்றுமையும் அவன்கிட்ட தோணாது. பாருங்க, ஆன்மாக்களுக்கு பிராணனாய் ஒரு காலமும் சலிப்பில்லாதவனுமாய் சேதனங்களுக்கு சேட்டையாய். சேதனம்னா அறிவுடை பொருள், சேட்டைனா சேட்டித்துனா இயக்குதல்னு அர்த்தம். அப்ப சேட்டை என்பது இயக்குபவனாய் அப்படின்னு அர்த்தம். அதில் படாதவனுமாய். இவன் இயக்குவான், ஆனா அந்த இயக்கத்தினால் வருகின்ற பயன் ஆன்மாவுக்கு உண்டு தவிர இவனுக்கு இல்லை. ஒரு உதாரணம், இப்ப ஆன்மா இருக்குது, ஆன்மாவுக்கு விடய போகங்களை அனுபவப்படுத்த வேண்டும். இவன் இந்த ஆன்மாவை இயக்கி விடய போகத்தை அனுபவிக்க வைப்பான். ஆன்மாவை இயக்கி விடய போகத்தை அனுபவிக்க வைப்பான் என்று சொன்னா இவனுக்கு அந்த அனுபவம் உண்டோ? இவனுக்கு இல்லை. ஆன்மாவுக்கு மட்டும்தான் அது உண்டு. இந்த இடத்துல ஒரு விஷயம் கொஞ்சம் நுணுக்கமான விஷயம், அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவனும் அவற்றது விடயத்தை அனுபவிப்பன் அப்படின்னு ஒரு தொடர் சிவஞான போதத்தில் உண்டு. ஆன்மாக்களுக்கு வருகின்ற விடயத்தை அவனும் அனுபவிப்பான். என்னங்க அவனுக்கு அனுபவம் இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப ஆன்மாக்களுக்கு வருகிற விடயத்தை அவனும் அனுபவிப்பான்னு சொல்றீங்களே அப்படின்னு ஒரு கேள்வி. அங்க அவனும் அனுபவிப்பான் என்பதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, அந்த ஆன்மா அனுபவிப்பதற்காக அவனும் கூட இருந்துகிட்டு இருப்பான். அவன் கூட இருந்தாதான் அந்த ஆன்மாவுக்கு அந்த அனுபவம் நிகழும். இதுதான் திருவிசைப்பாவில் ஒரு பதிகம் முழுவதும் தொண்டனே விளம்புமா விளம்பே நுகருமா நுகரே, பதிகம் முழுவதும் வருங்க. அந்த விளம்புமா விளம்பே நுகருமா நுகரே என்ற முழுவதும் இந்த சமாச்சாரம் தான். ஆகவே இந்த திருமுறைகள் படிக்கிற பொழுது இந்த தத்துவ ஞானம் கூடவே ஞாபகம் வரணும். தத்துவ ஞானம் படிக்கிற பொழுது திருமுறை கூடவே வரணும். அப்படி ரெண்டு வகையில நாம் அந்த அனுபவத்தை பெற்றால்தான் சைவ சித்தாந்த தத்துவ ஞானம் நம்மிடத்தில் நிறைவடையும். பாருங்க, அதில் படாதவனுமாய் இப்படி அணுவுக்கு அணுவாய் சிறிய பொருள்களுக்கெல்லாம் சிறிய பொருளாய் மகத்துக்கு மகத்தாய். இது ஒரு உபனிஷத வாக்கியங்க. அனோர் அணியாம் மகதோ மகீனாம் அப்படின்னு சொல்லி ஒரு உபனிஷத வாக்கியம். அதான் நாம அணுவுக்கு அணுவாய் மகத்துக்கு மக்கா.
அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் அப்படின்னு படிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி அணுவுக்கு அணுவாய் மகத்துக்கு மகத்தாய் நிற்கிற பரமேஸ்வரனையும். அப்ப சைவ சித்தாந்தத்தில் சொல்லுகின்ற சிவபரம்பொருள் எத்தகையது என்பதற்கு இவ்வளவு நீளமா விளக்கம் கொடுக்க வேண்டியதா இருக்குதுங்க. இருக்கின்ற பரமேஸ்வரனையும். அப்புறம் அடுத்தது என்ன? ஆன்மாக்களையும். அடுத்த பத்தியில் வருது பாருங்க, ஆன்மாக்களை. ஆன்மாக்கள் என்ன? விஞ்ஞானகலர் பிரளயாகலர் சகலர் என்னும் மூன்று வகைப்பட்டு இருக்கவும். நம்ம சோழர் பாதத்துல அணுக்களின் வகை அப்படின்னு கடைசியில் 81வது பாட்டு வரும். தோழர் போதத்தில் முதல்ல ஒரு 3 பாட்டு 1000, அப்புறம் ஒரு 77 பாட்டு தான் நூலில் சொல்லப்படுகிற பொருள். அதோட 80 பாட்டு முடிகிறது. அதுக்கு பின்னால் இருக்கிற 20 பாட்டு முன்னால் சொல்லப்பட்ட விஷயத்தை வாங்கி அனுபவப்படுத்திக் கொள்வதற்கு நமக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் சொல்லுவது ஒரு 20 பாட்டு. ஆக தோழர் போதம் என்ற நூலை 100 பாட்டையும் 3 பாட்டு ஒரு பகுதியாய், 77 பாட்டு ஒரு பகுதியாய், 20 பாட்டு ஒரு பகுதியாய் பிரித்து கொள்ள வேண்டும். அது நூல் சொல்லும்போது பார்த்துக்கலாம், இப்போ வேண்டாம், வந்ததுக்காக சொன்னேன் பாருங்க. விஞ்ஞானகல பிரளயாகல சகலர் என்னும் 3 வகைப்பட்டு, நாமெல்லாம் சகல வகைங்க. சகலம் அப்படின்னா கலாதிகளோடு கூடினவர்கள் அப்படின்னு அர்த்தம். கலாதி என்பது தத்துவங்களை குறிக்கிறது. பிரளயாகலர் என்பது பிரளய காலத்தை கலாதிகள் நீங்கத்தக்கவர்கள் அர்த்தம். விஞ்ஞானகலர் என்பது விஞ்ஞானத்தால் கலாதிகள் நீங்கத்தக்கவர்கள் அர்த்தம். இவர்களுக்குரிய இடங்கள் உண்டு. அந்த இடங்கள் எல்லாம் நீங்க சைவ சித்தாந்த தத்துவ ஞான படம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த தத்துவ படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அது 3 பாகமாக பிரிச்சுக்கணுங்க. சுத்த தத்துவம்னு ஒன்று இருக்கும், அசுத்த மாயா தத்துவம் அல்லது வித்யா தத்துவம்னு ஒன்று இருக்கும், அப்புறம் பிரகிருதி மாயா தத்துவம் அல்லது ஆன்ம தத்துவம்னு ஒன்று இருக்கும். பிரகிருதி மாயா தத்துவம் அல்லது ஆன்ம தத்துவம் என்று சொல்லப்படுவது 24 தத்துவங்கள் இருக்குது. அதுக்குள்ளார தான் நாம் இருந்துட்டு இருக்கிறோம். நமக்கு அதுதான் இடம். அதுக்கு மேலே அசுத்த மாயா தத்துவம் இருக்குது. அங்கதான் பிரளயாகால வர்க்கத்து ஆன்மாக்கள் இருப்பார்கள். அதுக்கு மேலே அசுத்த மாயைக்கும் சுத்த மாயைக்கும் இடைப்பட்ட இடத்துல விஞ்ஞானகல வர்க்கத்து ஆன்மாக்கள் என்று இருந்து கொண்டு இவர்கள் படிப்படியாக மேலே போவார்கள். அவர்களும் நேராக முக்திக்கு போகக்கூடியவர்கள். இப்படி 3 வகையான ஆன்மாக்கள் உண்டு. இது பற்றிய விவரங்கள் இந்த பாடம் நடத்துகிற பொழுது சொல்றேன், தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அடுத்து என்று 3 வகைப்பட்டு இருக்கவும் எண்ணுதற்கு அரிதாய். பார்த்துக்கொள்ளுங்க, வகை காண முடியும், தொகை காண முடியாது. ஆன்மாக்களுக்கு வகை காண முடியும், ஆனால் தொகை காண முடியாது. ஏன் வகுத்துட்டீங்களே? அப்ப விஞ்ஞான எத்தனை ஆன்மாக்கள் இருக்கிறாங்க, பிள்ளையார் கணக்கு போட்டு சொல்லுங்களேன் அப்படின்னா சொல்ல முடியாது.
வகைப்பட்டிருக்கவும், அந்த தொடர்படும் வகைப்பட்டிருக்கவும் எண்ணுதற்கரிதாய். அப்ப வகைப்பட்டிருக்கிறது ஒண்ணு, எண்ணுதற்கரியது ஒண்ணு. அது ஒரு உண்மை போட்டிருக்கிறாரு. வகைப்படுத்த முடியும், ஆனால் தொகை கூற முடியாது. எத்தனை ஆன்மாக்கள் இருக்கிறார்கள்? இதுவரையும் எத்தனை ஆன்மாக்கள் முக்தி அடைந்தார்கள்? இல்லை. எண்ணுதற்கு அரிதாய் அழியாததாய் மல சகசமாய். மல சகசமாய் ரெண்டு சொல்லுங்க. மலம்னு ஒரு சொல்றது, சகசம்னு ஒரு சொல்றது. சகசம் என்பதுக்கு இயல்புன்னு அர்த்தம். மல சகசம்னா இயல்பாகவே மலத்துடன் கூடியிருப்பதாய் அப்படின்னு அர்த்தம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இயல்பாகவே மலத்துடன் கூடியிருப்பதாய். ஒரு அருமையான விஷயம் இதுக்குள்ளார இருக்குது. அதை சொன்னா நீங்க தாங்க மாட்டீங்க, இருந்தாலும் ஞாபகத்துல வந்துட்டு சொல்லி வைக்கிறேன். சில பேர் என்ன பண்றாங்க, ஆன்மா மலத்தை போய் பிடிச்சிக்கிட்டுது அப்படிங்கிறாங்க. சில பேர் என்ன பண்றாங்க, மலம் வந்து ஆன்மாவை பிடிச்சிக்கிட்டுது அப்படிங்கிறாங்க. இதுல எவ்வளவு பெரிய ஆபத்து இருக்குது தெரியுங்களா? மலம் போய் ஆன்மாவை பிடிச்சிக்கிட்டதுன்னா என்ன அர்த்தம்? முதல்ல பிடிக்காம இருந்ததுன்னு அர்த்தம். முதல்ல பிடிக்காம இருந்து ஏன் போய் பிடிச்சது? அதுக்கு ஒரு காரணம் சொல்லியாகணும். மலம் ஆன்மாவை வந்து பிடிச்சதுன்னு சொன்னா அது ஜடப்பொருள். ஜடப்பொருள் நான் தான் இது மேல வந்து உட்கார முடியுமோ தவிர இது எனக்கு ஆசனமா தானா வராது இல்லை. நான் இதை ஆசனமா போட்டு இது மேல நான் உட்காந்துக்கலாம். ஆனா நான் உட்காரணுங்கிறதா இது எனக்கு ஆசனமா வராது, யாராவது கொண்டு வந்து தான் கொடுக்கணும். ஆனால் ஜடம், அது ஆன்மாவை வந்து பிடிக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இயற்கையிலேயே, அதான் சொல்லுவாங்க காரணம் இன்றியே. செயற்கைக்கு காரணம் உண்டுங்க, இயற்கைக்கு காரணம் இல்லை. தமிழ் இலக்கணத்துல இயற்கை பொருளை எப்படி சொல்ல வேண்டும், செயற்கை பொருளை எப்படி சொல்ல வேண்டும் என்று விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. இயற்கை பொருளை இத்தன்மைத்து என்று சொல்ல வேண்டும், செயற்கை பொருளை ஆக்கமும் காரணமும் கொடுத்து சொல்ல வேண்டும். முன்னே இவ்வாறு இருந்தது, இந்த காரணத்தால் இப்பொழுது இவ்வாறு ஆயிற்று அப்படின்னு சொல்ல வேண்டும். அப்படி சொன்னாதான் அதுக்கு செயற்கை பொருள். இயற்கை பொருள் செயற்கை பொருள் என்பதை எப்படி சொல்ல வேண்டும் என்பதுக்கு தமிழ் இலக்கணம் இருக்கு. இயற்கை பொருளை இத்தனை கிடத்தல், செயற்கை பொருளை ஆக்கம் கொடுப்போதல், ஆக்கம்தானே காரணம் முதற்றே அப்படின்னு சொல்லி, காரணம் இல்லாமலே சில சமயத்தில் ஆக்கம் சொல் வருதே, காரணம் இல்லாமல் சில சமயத்தில் ஆக்க சொல் வருது அப்படின்னு கேட்டா அங்க காரணம் மறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். காரணத்தை நாம தான் கொண்டு வர வேண்டும். ஆக்கக்கிழவி காரணமின்றியும் போக்கின்றென்ப வழக்கினுள்ளே அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் இல்லாம ஆக்கம் வராது. அப்ப காரணம் ஏதோ இருக்குது, அது வெளிப்படையா சொல்லலை அப்படின்னு அர்த்தம். அதனால அந்த இது ரொம்ப முக்கியமான இடம், அடிப்படையான இடம். அதனாலதான் இப்போ உங்களுக்கு நான் சொல்லி வச்சேன். ஏனென்று கேட்டா இது ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆன்மாவுக்கு ஆணவ மல சம்பந்தம் எவ்வாறு உண்டாயிற்று? காரணம் இல்லை, இருக்கிற பொழுதே இப்படி இருந்தது. அந்த இருப்பை வைத்துக் கொண்டுதான் நாம வந்து தத்துவம் தொடங்குகிறோம். ஆகையினால சகசமாய் மலசகசமாய் ஒற்றித்து அறிவதாய். ஒற்றித்து அறிவதுன்னா ஒன்றோடு கூடி நின்று ஒற்றுமைப்பட்டு நின்று அறிவது அப்படின்னு அர்த்தம். இப்போ அங்கே ஒரு மரம் இருக்கு, அந்த மரம் பசுமையாக இருக்குது. பசுமையாக இருக்கிறது என்பது என் கண் பார்க்கிறது. ஆனால் கண்ணை அறிகிறது இல்லை, ஆன்மா தான் அறிகிறது. அப்போ ஆன்மா அறியுதுன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னா, அந்த ஆன்மா கண்ணோடு ஒற்றுமைப்பட்டு நின்று அது பசுமையாக இருக்கிறது என்று அறிகிறது. இந்த கண்ணு இல்லை என்று சொன்னால் அறியாது. அப்போ அந்த ஆன்மா அறிவதற்கு இடையில ஒரு பொருள் வேண்டும். அந்த பொருளுக்கு வேஞ்சகம் அப்படின்னு பேர். வேஞ்சகம் இன்றி ஆன்மா அறியாது. சிவத்துக்கு வேஞ்சகம் தேவையில்லை, அது இயல்பிலேயே அறியும். ஆன்மா வேஞ்சகத்தோடு கூடித்தான் அறியும். தொடர் போதும் பாடம் சொல்லுங்கன்னா எனக்கு இந்த புஸ்தகம் தேவையா இருக்குது. புஸ்தகம் தேவைன்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? நீங்கள் தான் வாத்தியாராச்சே, நீங்கள் தான் நிறைய படிச்சிருக்கிறீங்களே, சேத்துநாதம் படிச்சிருக்கிறீங்களே. படிச்சிருக்கிறேன் ஐயா. தொடர் போதம் சொல்லுங்கன்னா தொடர் போதம் கையில் புஸ்தகம் இருந்தால் தானே பாட்டு பாட்டாக படித்து அதுக்கு விளக்கம் சொல்ல முடியும். அப்போ இந்த புஸ்தகம் எனக்கு வந்து ஒரு அதுபோல் கண்ணு பார்க்கும், தூரத்தில் இருக்கிற பொருளை பார்க்கும். ஆனால் அதுக்கு ஒரு விளக்கு வரும். விளக்கு ஒளி கண்ணுக்கும் படணும், பொருளுக்கும் படணும். அப்போதான் கண்ணு பார்க்கும். இதான் வேஞ்சகத்தால் அறிதல் அப்படின்னு பேர். பாருங்க, உச்சித்து நின்று அறிவதாய், கண்மத்துக்கு ஈடாக உடம்புகள் மாறி மாறி பிறப்பதாய், இதுக்கெல்லாம் உரைய வேண்டியதில்லை. அந்த ஆன்மாவுக்கு என்னென்ன பெயர் வழங்குகிறதுங்கிறதுக்கு பொருள் பெயர் சொல்லி கொண்டு வருகிறார். இது அங்கங்கே வரும்போது சொல்கிறேன். இப்போ பெயர் மட்டும் பார்த்து கொள்ளுங்க. பசு, ஜீவன், புருடன், புமான், தேகி, உள்ளம், சைதன்யன், பிரகிருதி, புத்தி, பிராணன், சதசத்து, புட்கலன் என்பனவாய் இருக்கின்ற ஆன்மாக்களையும். என்பனவாய் இருக்கின்றன இவ்வளவு வகையான ஆன்மா இருக்குன்னு அர்த்தம் இல்லை, என்னும் பெயர்களை உடையனவாய் இருக்கின்ற ஆன்மா என்று அர்த்தம். அப்ப பரமேஸ்வரனையும் ஆன்மாக்களையும் இப்போ பதியாச்சு, பசு ஆச்சு. இனி பாசம் சொல்ல வேண்டும். இந்த பாசம் வந்து மூணு விதமா இருக்கும். ஆணவம், மாயை, கன்மம் என்று மூணு விதமா இருக்கும். அது பாருங்க. இந்த ஆன்மாக்களை செம்பில் களிம்பு போலவும் சமுத்திர ஜலத்தில் உப்பு போலவும் பிறவிக்குருடன் கண்ணில் உற்ற மாசு போலவும் அனாதியே பொருந்தி போதுகின்ற ஆணவ மலத்தையும் இந்த ஆன்மா இந்த ஆன்மாக்களை அதை எங்க கொண்டு முடிக்கணும்? அனாதியே பொருந்தி போகின்ற இந்த ஆன்மாக்களை என்பதை அனாதியே பொருந்தி போகின்ற என்பதை சேர்த்துக்கணும். அனாதியே பொருந்தி போகின்ற போதுகிற போதுன்னு வருது ஆணவ மலத்தையும். மத்தியில் இருக்கிற ஓமை எதை போல? செம்பில் களிம்பு போலவும். இது ஒரு அருமையான ஓமை, எல்லாரும் அதான் சொல்றாங்க. சிவஞான முனிவர் மட்டும் கொஞ்சம் வேறுபட்டிருக்கிறார். செம்பில் களிம்பு அது கிடந்த நிலத்தின் காரணமாகவும் வரலாம். எனவே செம்பில் களிம்பு என்பது ஆன்மாவுக்கு சகசமாய் இருக்கின்ற ஆணவ மலத்துக்கு ஓமையாக முடியாது. அப்ப இது வந்து ஒரு தூரமான விடை. ஒரு பொருளுக்கு விடை சொல்கிற பொழுது முதல்ல தூரமான விடை சொல்லி அப்புறம் சூக்குமான விடை சொல்லணும். எனவே சிவஞான முனிவர் சொல்லுவது எல்லா ஆசிரியர்களும் செம்பில் களிம்பு போல செம்பில் களிம்பு போலங்கிற ஓமை தான் சொல்லியிருக்கிறாங்க. சிவஞான முனிவர் மட்டும் இதான் மாபாடியத்தில் இருக்கிற விஷயம். மாபாடியத்தில் அவர் என்ன சொல்றார்? இது தூரமான விடை. அப்படின்னா சூக்குமான விடை என்னங்க? சூக்குமான விடை அது பொருள் இயல்பையா. சில பொருள்கள்ல ஒளியும் இருக்கும் இருட்டும் இருக்கும். சிவம் ஒளியாக இருக்கும், ஆன்மா ஒளியாகவும் இருட்டாகவும் இருக்கும், பாசம் இருட்டாக இருக்கும். அது அங்கதான் என்ன பண்ற, அந்த கொடிக்கேறியில் ஒரு பாட்டு பாருங்க, அதை கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஒளிக்கும் இருளுக்கும் ஒன்றே இடம். அதை போல இருந்தது. அது காரணம் சொல்ல முடியாது. செம்பில் கழிந்து போனா காரணம் சொல்லியாக வேண்டும். அதனால அது தூரமான விடை என்றும் ஒளிக்கும் இருளுக்கும் ஒன்றே இடம் என்று சொல்லுவது உண்மையான விடை என்றும் அப்படியே அவர் தொடர்ந்து எழுதி கொண்டு போவார். பாருங்க, ஒரு விஷயம் சொல்லி வைக்கிறார். சிவஞான போதத்துக்கு சிவஞான முனிவர் எழுதிய மாபாடியம் என்பது சைவ சித்தாந்தத்துக்கு மிக இன்றியமையாது அமைந்த ஒரு பெரிய விளக்கம். அதை உணர்ந்து கொண்டாலன்றி சைவ சித்தாந்தத்தில் ஏற்படுகின்ற சந்தேகங்கள் வராது. உங்களுக்கு எந்த சந்தேகம் வந்தாலும் விளக்கம் அங்கதான் கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது, மூல நூலில் கிடைக்காது. ஆனால் ஒரு துரதிருஷ்டம், அது படிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குது. படிக்கிறதுக்கு கஷ்டம். நம்ம தமிழுங்க 200 வருஷத்துக்கு முன்னே இருந்த தமிழ், அந்த தமிழ் தான் அவர் எழுதியிருக்கிறார். அப்படி ஒன்றும் அவர் பெரிய வடமொழி கலப்பெல்லாம் பண்ணிடலை. சுத்தமான நடை சிவஞான முனிவர் நடை மட்டும்தாங்க. மற்ற உரையாசிரியர் உரையெல்லாம் எடுத்து பாருங்க, ஏகப்பட்ட வட சொற்களை கலந்து புரியாத மாதிரி எழுதியிருப்பாங்க. நல்லா தெளிவாக எழுதினவர் சிவஞான முனிவர் ஒருத்தர் தான். ஆனால் துரதிருஷ்டவசமாக நமக்கு பயிற்சியில் இல்லாமல் போயிட்டுது. இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் அது தொடர்றதுக்கு படிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடும் போன்றது. அதனால அதை பயிற்சி கொடுத்து அதை எடுத்து சொல்லுகின்ற ஆற்றலை உருவாக்கி அப்படி ஒரு 100 பேரை உருவாக்கினா அது சைவ சித்தாந்தத்துக்கு ஒரு பெரிய புண்ணியம். நாம் சைவ சித்தாந்தத்துக்காக செய்கிற தொண்டு என்று சொன்னால் மாபாடியத்தை விளங்கி கொண்டு எடுத்து சொல்லுகின்ற ஆட்களாக ஒரு 100 பேரை உருவாக்கணும்.
யாரை கேளுங்க, சிவஞானபோதம் ஆகாரியமா இது ரொம்ப கஷ்டம், படிக்க முடியாதுங்க அப்படிங்கிறாங்க. கஷ்டம்தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. பாருங்க, காலையில் சுப்பிரமணியம் சொன்னார் சிவஞான முனிவரை பற்றி யார் யார் எப்படி எப்படி எழுதியிருக்கிறாங்க அப்படின்ட்டு. எல்லா உரையாசிரியரும் திரண்டு ஒரு உரையாசிரியர் வந்த மாதிரி, எல்லா தத்துவ ஞானிகளும் சேர்ந்து ஒரு தத்துவ ஞானி வந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொன்னார்ல. திருவிக்கா சொன்னதையும் அருணைவடிவேல் முதலியார் சொன்னதையும் எடுத்து காட்டினார். அந்த மாதிரி ஒரு பெரிய ஞானிங்க. நம்முடைய ஒரு புண்ணியம் பேரூர்ல இருந்திருக்கிறார். அதுதான் எனக்கு அந்த இடத்து மேல ஒரு பிரியம். போன வாரம் அவர் குரு பூஜை, போன சனிக்கிழமை ஒரு குரு பூஜை. இந்த கிளை மடத்து மேலே எனக்கு ஒரு பிரியம் வந்ததுக்கே காரணம், அங்கே வேலப்பிரதேசி இருந்திருக்கிறார், சிவஞான முனிவர் இருந்திருக்கிறார், கச்சியப்ப முனிவர் இருந்திருக்கிறார். இந்த மூணு இவ்வளவு விஷயத்தை அவர் எழுதி வச்சிருக்கிறார். அதில் எதை போய் தொட்டாலும் யார் எந்த சந்தேகத்தை கேட்டாலும் அதுக்கு எனக்கு அங்கதான் விளக்கம் இருக்குன்னு தெரியுது. அங்கிருந்து என்னால் அதுக்கு விளக்கத்தை எடுக்க முடியுது. பேரூருக்கு வாய்த்த ஒரு பெரிய பெருமை, எல்லாரும் பட்டீஸ்வர பெருமான் நினைச்சிட்டு இருக்கிறோம், நொய்யலாத்தை நினைச்சிட்டு இருக்கிறோம். அதையெல்லாம் எடுத்து சாப்பிடக்கூடிய பெருமை திருவாவடுதுறை ஆதீனத்து கிளைமடம். அது என்ன பெருமைன்னா, இந்த 3 பேர் அங்கே இருந்ததுதான். வேலப்பதேசியருக்கு பிறகு பண்டார சாஸ்திரம் எழுதுறதுக்கு ஆள் இல்லைங்க. பண்டார சந்நிதிகள் வந்தார்கள், ஆனால் பண்டார சாஸ்திரம் எழுதுறவங்க வரல. சிவஞான முனிவருக்கு பிறகு அங்கே உரை எழுதுகிற ஆள் யாரும் வரல. கச்சியப்ப முனிவருக்கு பிறகு புராணம் பாடக்கூடிய ஆட்கள் யாரும் வரல. அப்படி அந்த பெருமையெல்லாம் தங்களுக்கு மட்டும்தான் உண்டு, தனக்கு பின்னால் யாருக்கும் அது வராது அப்படிங்கிற அளவுக்கு இருந்த பெருமை அந்த 3 பேருக்கு உண்டுங்க. அது என்னமோ திருவருள் எப்போ நினைச்சிட்டு இருக்குதோ என்ன நினைச்சிட்டு இருக்குதோ தெரியல.
நாமெல்லாம் சேர்ந்தே செய்யலாம் ஐயா.
ஒன்றும் செய்ய முடியாது, நாமெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம இடம் இல்லையே, நம்ம இடமா இருந்தால் நாம் செய்யலாம், அது நம்ம இடம் இல்லை. இப்போ கொஞ்சம் செய்யலாம். அங்கே சிவத்தில் எழுதி வச்சதெல்லாம் ஓரளவு சைவ சித்தாந்தத்தை நமக்கு விளக்கம். அப்புறம் அதுலேயும் இப்போ என்னென்னமோ பண்ணி அங்கங்கே கொஞ்சம் மறைச்சி இடித்து ஒடிச்சு ஏதோ பண்ணி வச்சுருக்கிறாங்க. மின்சார லைனுக்கு மெயின் வைக்கணும், அத்வைதத்துக்கு விளக்கம் எழுதணும் பாருங்க, அந்த இடத்த உடச்சி அந்த போர்டு வச்சிருக்கிறாங்க. அத்வைத விளக்கம் மின்சார போர்டுக்குள்ளாத போய் மாட்டிக்கிட்டு. ஏன் வேற ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணிருக்கலாம், வேற அது அவங்களுக்கு அது தெரியல, என்ன பண்றது?
சமுத்திர ஜலத்தில் உப்பு போலவும், செம்பில் கடிதம் இயற்கையா இருக்கிறது. சமுத்திர ஜலத்தில் இருக்கிற உப்பு என்பது வேற ஒரு உவமை. அது என்னன்னு கேட்டா, அந்த ஜலத்துல இருக்கும், ஜலத்துக்கு இடம் கொடுத்திருக்கின்ற ஆகாய பரப்புல இருக்காது. ஒருத்தர் எழுதினாரு, ஜலத்தில் பறவை இருக்குங்கிறது ஆகாயத்தில் இருக்காதுங்கிறது தப்புங்க, அந்த பக்கத்துல வீசுற காற்றுனால ஆகாயத்திலையும் கூட அது இருக்கும் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்கிறார். ஒரு பெரிய சைவ சித்தாந்தி அவர் அது தொடக்க எழுதியிருக்கார். அங்க இருக்கிற அந்த சுற்றளவெல்லாம் சொன்னது கிடையாது, இடம் கொடுத்திருக்கின்றது, இடம் கொடுத்திருக்கின்ற பரப்புல அது கிடையாது. அதுதான் கருத்து. பாருங்க, ரொம்ப பெரிய சைவ சித்தாந்தி அவர் எழுதியிருக்கிறார். பிறவி குருடன் கண்ணில் உற்ற மாசு போலவும், அதான் பிறவி குருடன் ஆச்சு. அப்புறம் எங்க கண்ணில மாசு? குருட்டுத்தன்மையோடு மாசுன்னு இருக்குது. அப்ப குருட்டுத்தன்மை வேறு, மாசு வேறு. குருட்டுத்தன்மை பிறப்பில் இருந்தது, மாசு என்பது அதன் பிறகு அது கண்ணில் வளர்ந்தது. அப்போ இந்த மாசு போலவும் படலம் போலவும் இந்த ஆன்மா இருக்கிறது. அதான் மாசு போல இருக்கிறது, படலம் போல இருக்கிறதுனா என்ன? ஆன்மாவுக்கு இயல்பிலேயே மலம் உண்டு நாம் சொன்னோம். சகசமலம், மல சகசமாய் என்று எழுதினார். இயல்பிலேயே இருக்குது, அதுக்கு காரணம் சொல்லப்படாது. அது எப்படி இயல்பிலேயே இருக்கும்? அப்படி இயல்பிலே இருக்கக்கூடிய பொருள் உண்டா அப்படின்னு கேட்டா, இந்த கண்ணு அப்படிதான் இருக்குது. நாம் என்ன சொல்லுகிறோம், என் கண்ணு நல்லா இருக்குங்க, என்ன தடவி தடவி படிக்கிறீங்களா, போய் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. என் கண்ணு நல்லா இருக்குதுங்க. நல்லா இருக்கிற கண்ணு தானே, பார்க்கக்கூடிய கண்ணு தானே, பார்க்கக்கூடிய ஆற்றலுடைய கண்ணு தானே. ஒரு இருட்டறையில் கூட்டு போய் அவனை உட்கார வச்சு இந்த புத்தகத்தை கையில் கொடுத்து படிக்கிறான்னா